வாழ்த்துரை வழங்க வருமாறு நமது ஏஎம் திருமதி கீதா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். பேசணுமான்னு கேட்டாங்க. மேடம் பேசுங்க, நீங்க வந்து மேடையில இருக்கிற மாதிரி நினைச்சுக்காதீங்க, வீட்டுல பேசுற மாதிரி பேசுங்க, தைரியமா அப்படின்னு சொல்லியிருக்கோம். வருவாங்க இப்ப பாருங்க மேடம்.
சித்ரா அண்ட் அகல்யா, இந்த கதாநாயகி புவனேஸ்வரி, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். புவனேஸ்வரி வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸு. அவன் வந்து டாக்குமெண்டேஷன் ஆஃபீஸில் நாங்கள் ஒன்றா லஞ்சு கூட சாப்பிட்ருக்கோம் மொட்டை மாடியில். அப்போ அவங்க ஃபேமிலி, அவங்க ரெண்டு பசங்களும் ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மொட்டை மாடியில் வந்து எங்கள் கூட சாப்பிட்ருக்கீங்க. அப்போல்லாம் குட்டி குட்டி பசங்களா இருந்தீங்க நீங்கள். நாங்கள் கூட உங்களை பாய் போட்டு தூங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே பாய் போட்டு அந்த கஸ்டம்ஸோட ஆப்போசிட் பில்டிங்ல மாடியில பாய் போட்டு செட்டில் ஆயிருப்போம் நாங்கள். மீரா, கலை, கலைமகள், நாகா, நானே, மகி, புவனேஸ்வரி. அப்போ அவங்க வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றிலாம் பேசுவாங்க. அவங்க அம்மா, அப்பா, தம்பி, சிஸ்டர்ஸு, அவங்க ஹஸ்பண்டு, அந்த மாதிரி நிறைய கதை சொல்லுவாங்க, ஜோக்ஸ் அடிப்பாங்க. நாங்கெல்லாம் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவாங்க அவங்களோட சிரிச்சு ஜோக் அடிச்சு. அதே அந்த பாசம், அவங்க ஃபர்ஸ்ட் டாட்டருங்கனால அவங்க சிஸ்டர்ஸ் பிரதர் மேலாம் அவ்வளோ பாசம், தம்பி அவங்க ஃபேமிலி மேலெல்லாம். அதே இப்போ வந்து காளிதாஸ் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நீங்க பார்த்துப்பீங்களான்னு கேட்டோன்னே அவங்க தம்பி வாயிலிருந்து நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா ஆகோஷமா சொன்னாரு. நான் பார்த்தேன். அது மாதிரி எல்லாருமே சொன்னீங்க, அவ்வளோ பாசமா இருக்கீங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பசங்களும் ஹஸ்பண்டு எல்லாரும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் இதே எனர்ஜியோட சந்தோஷமா இருக்கணும். ரெண்டு பசங்க கல்யாணம் பண்ணணும். அப்பவும் கூப்பிடுங்க, எல்லாரும் வருவோம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் happy retire life. Thank you.
வீட்டுல இருந்தா இங்கே வாங்கிட்டு வாங்கலாம், இங்கே வாங்கிட்டு வாங்கலாம். இங்கே இருந்தது அது குழந்தைய தூங்க வச்சுலாம் நம்மளும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம் பாயில.